வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் edison iyyasamy. லக்கணங்களின் குண நலன்கள் வரிசையில் சென்ற பதிவு வரை மேஷம் முதல் கன்னி வரையிலான ஆறு லக்கணங்களின் பதிவுகளை கண்டறிந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய பதிவில் துலாம் மற்றும் விருச்சிக லக்னங்களின் குண நலன்கள், பொதுவான பண்புகளை பற்றி காணலாம். முதலில் துலாம். காலபுருஷனுக்கு ஏழாம் பாவமா வருது. காலபுருஷன்கிறது வேற ஒன்றும் இல்லை, காலபுருஷனுங்கிறது நீங்க தான். நீங்க அன்றாடம் செயல்படும் விதம் மற்ற அனைத்து உயிர்களிடமும் எவ்வாறு வெளிப்படும் அப்படிங்கிறத டிஃபால்ட்டா குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் காலபுருஷ தத்துவம். மேஷம் காலபுருஷனுக்கு மொத லக்ன பாவமா வந்து வந்துச்சுன்னா அதிலிருந்து சம சப்தமமாகிய ஏழாம் பாவம் துலாமா வரும். உங்கள் பாவத்திற்கு, லக்ன பாவத்திற்கு, இப்ப மேஷம் காலபுருஷ தத்துவத்துல லக்ன பாவமா எடுத்துக்கிட்டோம்னா அதற்கு எதிர்த்தன்மையான உங்களை மற்றவர்களோட இணைக்கக்கூடிய பாவம் தான் ஏழாம் பாவம். அந்த துலாம் லக்னத்திற்கு அதிபதியா சுக்கிரன் வராரு. இது ஒரு காற்று ராசி. பஞ்சபூதங்கள்ல காற்றோட தன்மை எல்லா இடத்திற்கும் பரவி சென்று மனிதர்கள் மனிதர்கள் மட்டும் அல்லாது எல்லா உயிர்களுக்கும் தேவையான ஆதார சக்தியான மூச்சு காற்றை பாரபட்சம் இல்லாமல் விநியோகித்து எல்லாரிடமும் ஒரு இணக்கமாக எந்தவித வரைமுறையும் இல்லாமல் தான் இருக்கும் இடங்களை எல்லாம் உயிர்ப்போடு இயங்கிக் கொண்டிருக்கும் தன்மையாக மாற்றுவதுதான் காற்று. அந்த காற்று ராசியை லக்னமாக கொண்டவர்கள் ஒரு நீதி, நியாயம், நேர்மை, மற்றவர்களிடம் பழகுற தன்மையில ஒரு சமநிலை, இது எல்லாத்தையுமே ரொம்ப முக்கியமா கருதக்கூடிய லக்ன நண்பர்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நடுநிலைத்தன்மையோடு செயல்பட விரும்புவாங்க. லக்னாதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால இவங்க ரொம்ப வசீகரமான தோற்றத்தோட இருப்பாங்க. அப்படி தோற்றம் இல்லைன்னாலும் நடை, உடை, பாவனைகள்ல ஒரு அலங்காரம் செய்து வசீகர தோற்றத்தோடு தங்களுடைய தோற்றத்தை வெளிப்படுத்துவார்கள். கலை, இசை மற்றும் அளவுணர்ச்சி இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நல்ல பேச்சாளி, சிறந்த பேச்சு திறன் கொண்டவர்கள். எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலையும் ராஜதந்திரம் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் பேசியே தீர்த்து வைக்கக்கூடிய திறமைசாலிகள். சண்டையை ரொம்ப விரும்ப மாட்டாங்க. எப்பவுமே அது எந்த விதமான எல்லைக்கு சென்றாலும் சமாதானம் செய்து வைப்பதிலேயே குறியாக இருப்பார். நல்ல ஒரு மீடியேட்டர், ஒரு கோஆர்டினேட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கேங் ரெடி பண்றதுலையும் சரி, ஒரு நல்ல ஒரு கூட்டுறவு தன்மையை உருவாக்குறது, உறவுகளை ரொம்ப இணைச்சி அவங்க மூலமா சந்தோஷம் அடைகிறது, நிறைய பொது விழாக்கள், நிகழ்ச்சிகள், ஒரு டூர் இந்த மாதிரி போறதெல்லாம் ரொம்ப விரும்புவாங்க. தனிமையில எப்பவுமே இருக்குன்னு நினைக்க மாட்டாங்க. மற்றவர்களோட இணைந்து செயல்படுறதையே ரொம்ப அதிகமா விரும்புவாங்க. குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு வந்துட்டா கூட எப்பவுமே வெளியில உள்ள மக்கள்கிட்டே ரொம்ப பழகி அவங்களோட ஆதரவையும் நல்ல மதிப்பையும் பெற்ற நண்பர்களா இருப்பாங்க.
எல்லா பக்கத்துல இருந்தும் யோசிச்சு ஒவ்வொருத்தர் சைட்ல இருந்தும் அவங்களுக்கு ஆதரவான நிலைகள்ல யோசித்து செயல்படுறதுனால ஒரு முடிவுக்கு வர்றதுல ஒரு தடுமாற்றம் இருக்கும். இந்த பிரிவினருக்கும் பேச முடியாம அந்த பிரிவினருக்கும் பேச முடியாம ஒரு தயக்கம் காட்டுவாங்க. இல்லை அதுல முடிவெடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் அதிகமா எடுத்துக்குவாங்கன்னு சொல்லலாம். இதன் சின்னமே தராசு சின்னம் தான் இந்த லக்னத்தோட சின்னம். அதனால இது ஒரு வியாபார லக்னம்னே சொல்லுவாங்க. எல்லோருக்கிட்டையும் நயந்து இனிமையா பழகி போகக்கூடிய இவங்களோட வசீகர குணத்தால மக்கள் தொடர்பான ராஜதந்திரம் பயன்படக்கூடிய வகையான துறைகள், சட்டம், ஆலோசனை, நீதித்துறை, ஆர்ட், ஃபேஷன் டிசைன், அழகு சாதன பொருட்கள், பெண்கள் யூஸ் பண்ற அழகு சாதன பொருட்கள் போன்ற துறைகள் எல்லாமே சிறப்பாக அமையும். சுக்கிரன் அதிபதிங்கிறதுனால வசதியாகவும் சொகுசாகவும் வாழ விரும்புவாங்க. நல்ல கல்வி அறிவு இருக்கும். உயர்கல்வியிலையும் நிறைய நாட்டம் இருக்கும். லக்னத்திற்கு ஏழாம் பாவமாகிய களத்திரஸ்தானம் செவ்வாயோட ஆட்சி வீடுங்கிறதுனால உறவுகளில் இயல்பாகவே குடும்பம் மற்றும் உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம் இருக்கும். இவங்களுக்கு அமைகிற வாழ்க்கை துணையோ நண்பர்களோ கூட்டாளிகளோ ரொம்ப மன ரீதியாக ஸ்ட்ராங்கான சுதந்திரமான எண்ணம் கொண்ட ஒரு பார்ட்னராக இருப்பாங்க. சமூகத்துல மற்றவர்களோட பழகும் தன்மை இயல்பா இருக்கிறதுனால நிறைய புதிதான நண்பர்கள், கூட்டாளிகள் இவங்க கான்டாக்ட் லிஸ்ட்ல இருப்பாங்க. ஆனால் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா இந்த வீட்டில் சனி உச்சமாகிறாரு. இது காலபுருஷனுக்கு ஏழாம் இடம், சிறுநீரகத்தை குறிக்கக்கூடிய இடுப்பு பகுதியை குறிக்கக்கூடிய ஸ்தானமா இருக்கிறதுனால அங்க சனி உச்சமாகிறதுனால சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் அல்லது இன உறுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது சம்பந்தமா ஆரோக்கியம் சார்ந்த ஒரு அவேர்னஸ் இருக்கணும் ஜாதகர்களுக்கு. அதே மாதிரி உறவு சிக்கல்களால மன அழுத்தம், உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால உறவுகளில் பழகும் போது கவனமா இருக்கணும். முக்கியமா சகோதரர் வழி உறவுகள், தாய்மாமன் வழி உறவுகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். லக்ன வரிசையில் அடுத்து வருவது விருச்சிகம். இது ஒரு ஜல ராசி, நீர் ராசி. இதன் அதிபதி செவ்வாய். ஆனால் பெண் செவ்வாய், மேஷ செவ்வாய் ஆண். இவங்க தைரியசாலிகள் தான். ஆனா பெண் தன்மையோடு ஆழமான எண்ணங்களை தனக்குள்ளே வச்சிருப்பாங்க. ரகசியமா வாழ்க்கை நடத்துறவங்க. வெளியில அமைதியா இருப்பாங்க, ஆனா உள்ள ஒரு தீவிரத்தன்மை இருக்கும். ரொம்ப எமோஷனல் பேர்வழிகளா இருப்பாங்க, ஆனா வெளியே தெரியாது. தைரியம், தீர்மானம், உழைப்பு, பொறுமை ஆகிய அனைத்தும் இந்த லக்னக்காரங்களுக்கு அதிகம். மற்றவங்களோட வாழ்க்கை ரகசியங்களை ஆராயக்கூடிய திறமை இருக்கும். ராகு கேதுக்களோட உச்ச வீடுனால இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது யாராலையும் அவ்வளவு சீக்கிரத்துல அடையாளம் காண முடியாது. அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை விரைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறன், அது தன்னோட சரிவுனாலும் சரி, எது ஒரு இக்கட்டான சமயத்தினாலும் சரி, விரைவா மாற்றிக்கொண்டு வெற்றி அடையக்கூடிய திறன் இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் மகரத்துல உச்சமாகிறார், காலபுருஷனுக்கு தொழில் ஸ்தானத்தில். தன்னை விரைவா மாற்றிக்கொண்டு புகழ் பெறக்கூடிய யோகம் இவங்களுக்கு இருக்கும். கூர்மையான கண்கள், ஆழமான பார்வையோட இருப்பாங்க. கொஞ்சம் பூசினா மாதிரி உடம்பு இருக்கும். முகத்துல ஒரு விதமான அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு, மேக்னெட்டிக் பவர் இருக்கும். அவங்க அப்பியரன்ஸ் வந்து அழகோ அழகுலையோ அது ரெண்டாவது விஷயம். ஈர்க்கக்கூடிய தன்மை அவங்க முகத்துல இருக்கும். இவங்க செயல்படுற விதம் அவங்க மனநிலையை பொறுத்து தான் இருக்கும். நல்ல சந்தோஷமான மனநிலையில இருக்கும்போது நிறைய விஷயங்கள் சாதிப்பாங்க. ரொம்ப டிப்ரெஷன், மன அழுத்தத்துல இருக்கும்போது தங்கள் பணிகளெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு லோன்லியா போயிட்டு உட்காந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எதை செஞ்சாலும் பெர்ஃபெக்டா முழுமையா செய்யணும்னு விரும்புவாங்க. இப்போ அவங்க சார்ந்த தொழிலாகட்டும் இல்லை உத்தியோகமாகட்டும், அவங்க ஓனர் இல்லை அவங்க கிளைண்ட்டு போதும் அப்படின்னு சொன்னா கூட இவங்களுக்கு திருப்தி வர வரைக்கும் அதை அந்த அவுட்புட்டை கொண்டு வர்றதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. உளவியல் ரீதியா ரொம்ப ஆழமான எண்ணங்கள், கருத்துக்கள் கொண்டவங்களா இருப்பாங்க. மறைபொருள் ரகசியங்களை ஆராய்வதில் இருக்கிற ஆர்வம் இவங்களுக்கு நிகர் இவங்க தான். சில சமயங்கள்ல சந்தேகம், பொறாமை, ஒரு கட்டுப்பாடா இவங்களை அழுத்தும் போது வெளிப்படுற கோபம் இருக்கும். அதே நேரத்துல சில சூழ்நிலைகள்ல எதிரியோட வலு இல்லை அந்த சூழ்நிலையோட ஆதிக்கத்துல இருக்கும்போது இவங்க தன்னை அடக்கிக்கிட்டு பொறுமையா சமயம் வர்ற வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறம் பழிவாங்க தன்மையில இருப்பாங்க. வாழ்க்கையில பல ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்பாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் வலுவா எழுந்து நிற்பார்கள். ஒவ்வொரு துன்பத்திலும் அடக்குமுறையிலும் கட்டுப்பாடுகளிலும் புத்துணர்வு பெறக்கூடிய சக்தி இவங்களுக்கு இருக்கும். தொழில் உத்தியோகங்கள், ஆன்மீகம், மருத்துவம், ரகசிய சேவை, உளவாளி, உளவியல் துறைகள், மனநல ஆலோசகர்களாக, மருத்துவர்களாக இருப்பார்கள். நெருங்கிய உறவுகளை ரொம்ப ஆழமா மதிப்பாங்க. ஆனா நம்பிக்கை போயிடுச்சுன்னா கடுமையான எதிரி அவங்க தான். விருச்சிக லக்ன அன்பர்களின் வெற்றிக்கு உறுதுணையா இருக்கிறது இவங்களோட தைரியம், போராட்ட மனப்பான்மை, தன்னம்பிக்கை. அதே சமயத்துல இவங்களோட அதிகப்படியான கோபம் உறவுகள்கிட்டையும் கூட்டாளிகள்கிட்டையும் இருக்கிறதுனால பல நேரங்கள்ல அவங்களோட நட்பு உறவுகளை இழந்துருவாங்க. மனைவியை ரொம்ப ஆழமா நேசிக்கிறவங்க மனைவி வந்த பிறகு அனைத்து பாக்கியங்களையும் பெறக்கூடிய யோகம் இந்த லக்னக்காரங்களுக்கு உண்டு. ஆனா தாய் தந்தையரை பொறுத்த வரைக்கும் இவங்க எவ்வளவுதான் அவங்க கிட்ட பாசமா இருந்தாலும் அவங்களோட அன்பை பெறுறதுல அவங்க மூலமா பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய யோகம் மிகவும் குறைவாகவே இந்த லக்னக்காரங்களுக்கு இருக்கும். ஏன்னா விருச்சிக லக்னத்திற்கு நான்காம் பாவமா காலபுருஷனுக்கு பாதகஸ்தானமாகிய கும்பம் வருது. அதே போன்று விருச்சிக லக்னத்திற்கு பாதக அதிபதியா கடகம், அதாவது இவருடைய தந்தையார் ஸ்தானம் வருது. அதனால இவங்க எப்போ தங்களுடைய படிப்பு எல்லாத்தையும் முடிச்சு தாய் தந்தையரை விட்டு விலகி மனம் முடித்து வாழ்க்கை துணையையோ அல்லது தொழில் கூட்டாளிகளையோ பெற்று தங்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் பாக்கியத்தை அடைவார். ஏனென்றால் விருச்சிக லக்னத்திற்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இவங்க ஏழாம் இடத்துல, அதாவது வாழ்க்கை துணையாகிய களத்திர ஸ்தானத்துல போயிட்டு உச்சம் பெறுவார். அதனால இவங்களோட வாழ்க்கையில பிற்பகுதியில இவங்க நல்ல ஏற்றம் அடையக்கூடிய சூழ்நிலையை அனுபவிப்பார்கள். சரி நண்பர்களே, இத்துடன் நாம் விருச்சிக லக்னத்தின் பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் தனுசு மற்றும் மகர லக்னங்களுக்கான பொதுவான வாழ்வியல் நடைமுறை குணநலன்கள் அமைப்பை காணலாம். அதுவரை தங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி.